பேர்லையும் அர்ச்சனை பண்ணிடுறேன். ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா, அதே ஐம்பது ஐம்பது தான். தினேஷ் விக்னேஷ் ஐம்பது ஐம்பது கதம்பம் மாலை வாங்கி. நடிப்புச வேந்தன் நடிப்புச மன்னன் உங்களை விமான நட்சத்திரம் புதுக்கோட்டையைச் சேர்ந்த பி கே ராஜாராம் அவர்கள் இந்த மேடையிலே வேலன் வேடன் விரத்தனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். குயிலுக்கு இணையாக பாடக்கூடிய பைந்தமிழ் செல்வி, பாட்டுக்கென்று பிறந்து பட்டி தொட்டியெல்லாம் பேரும் புகழும் பெற்று வரக்கூடிய துவரங்குறிச்சியை சேர்ந்த எம்ஏ
வள்ளியம்மா எம்ஏ படிச்சிருக்கா.
தம்பி இங்க வாவே, கொஞ்சம் எங்க குனிவே ரெண்டு அடி அடிச்சுக்கிறேன்.
என்ன திட்டுற?
எம்ஏ படிச்சா எதுக்குடா இருட்டுக்குள்ள போய் பவுடர் போடுது? ஆத்தா பென்சில் எம்ஏடா. Okay bro. M A Renukadevi அவர்கள் வள்ளியாக சொல்லிக்க காத்து கொண்டிருக்கிறார். பாட்டுக்கென்றே பிறந்தார். இசை கல்லூரியிலே பயின்று தொண்டையை வளப்படுத்துவதற்காக பல பீங்கானை அரைச்சு குடிச்சிருக்கிறார். என் நண்பன் தான். உடம்ப பார்த்தீங்கன்னா மேலூர் சிமெண்ட் பேட்டரியில ரெண்டாயிரத்து முந்நூறு மூடை இறக்கி விட்டு இளநியை மட்டும் குடிச்சிட்டு படுப்பேன். ஆனால் அவன் வேண்டிய தெய்வம் கைவிட்டு விட்டது. மண்டையில் மசுறு இல்லை. மண்டையில் மசுறு இல்லாட்டாலும் அதை எவனா ஏவி விட்டுருக்கேன். மண்டையில மசுறு இல்லை. தூத்துக்குடி பக்கம் ஒரு இடத்துல கயிறு கட்டுறாங்க. கயிறை கட்டினா மசுறு வளர்ந்துரும். இவனும் பன்னெண்டு முழத்தை சுத்தி கட்டியிருக்கான். மசுறு முளைக்கல, கையில புண்ணு வச்சிருச்சு. மசுரை நம்ப கூடாது. ஏலே இது மண்டையா மிளகா காய போடுறதாடா. எனது அன்பு நண்பன் வையாபுரியை சேர்ந்த எஸ் பி செந்தில் குமரன் அவர்கள் நாரதராக தோன்ற காத்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு லிஸ்டா படிச்சுக்கிறேன்ப்பா. ஆமா, அருமையான லிஸ்ட்டு. கடுகு இருநூறு.
அண்ணே
இவர் அந்த சிட்டியில் எழுதி கொடுத்தா என்னடா தெரியும். பி அழகு பொன்னழகி ஸ்டோர் என் கோவில்பட்டி MKR அன்பாலயத்துக்காக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. அதனைத் தொடர்ந்து அன்பு ஸ்டூடியோ ரவி நண்பன் வண்ணாம்பாரப்பட்டி நந்தி பயலுகடா கொடூரமா நூத்தி ஒன்று. கொடூரமா கொடூரமான்னு எதுவுமே அன்பா இல்லையப்பா. அவன் பாண்டாங்கண்ண திருறானா, யாராவது போய் இழுத்துட்டு வாங்க அவனை. முருகன் உசிலம்பட்டி நூத்தி ஒன்று. முருகன் உசிலம்பட்டின்னு மொட்டட்டின்னு போட்டிருக்க. நெல் வியாபாரி போசு தாமரப்பட்டி சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. அதனைத் தொடர்ந்து செய்தி விடி ஃபில்டர்னு கூட சொல்லுப்பா. செய்தி வீடி பயலுகடா. மேலும் வல்லவராயன்பட்டியை சேர்ந்த கலா அபி இவர்களின் புருஷனை முத்துப்பாண்டி புருஷன் முத்துப்பாண்டி தொங்காசு பயலுகடா. தொங்காசுக்கு ஃபர்ஸ்ட் லீடர் ஏ மனோஜ். ஏலே இதுல என்னடா வீர அவனை அவன் இல்லடா, அவன் மடுவுல லேசா வேப்பனை தடவி ரெண்டு அறாடா. அண்ணே இல்லையாடா? ஐயோ
அண்ணங்கிறதுனால தான் கொடுத்துருக்காங்க.
அங்கே வாரு, அடுத்து பாரு. இப்போ வாசிக்கும் போது ஊரே சிரிக்கும் பாரு. கப்புளிங்கி ஓசு பயலுகடா காண்டாமிருகம் காண்டாமிருகம் காக்கி அட்டை இங்கிட்டு மஞ்சடா இறத்து என்ன லூஸ் ஆக்கிட்டாங்க ஐயா. ஒரு திருவிழான்னு ஒரு ஊர்ல நடக்கும்போது என் இளைய சமுதாயம் என் தம்பிகளை சொல்றேன் நான், பத்து கிராமம் நூறு கிராமத்துலேருந்து ஆள் வரும்போது நம்மளை பார்த்து அவங்க நாலு கிராமத்தில் சொல்கிற மாதிரி நடந்துக்கங்க. அப்போ சிரிக்கிறாங்கன்னா கிருத்திரம் பிடிச்சேன்னு அர்த்தம். நான் நாடகத்துக்கு நிறைய ஊர் போயிருக்கேன் தம்பி. அங்கெல்லாம் என் தம்பிகளுடைய கட்டவட்டினுடைய அந்த எழுத்து சுவடுகளை பார்த்தா எவனும் சோறு திங்க மாட்டேன். கட்டவட்டை உத்து பார்த்தேன், அதில் எழுதியிருக்கேன், பார்த்துட்டு இல்லடா பொத்திட்டு போடா, அவ்வளோதான். அந்த ஊரில் எவனாவது பொண்ணு கட்டுவானா? இன்னும் சின்ன பையில சேர்ந்து பள்ளிக்கூடத்து பையன் அடிச்சிருக்காங்க. ரொம்ப குருகுருன்னு பார்க்காதீங்க, வெக்கமாக இருக்கு. ஏய் இப்போ ஒரு கட்டவுட்டில் அடிச்சிட்டாங்கப்பா. கப்புளிங்கு ஓசும் இணையும் விழா எங்கே கொண்டு போயிட்டாங்க பாரு.
ரொம்ப பெருமையா இருக்கு.
எங்க ஐயர் பெருந்தகை வந்திருக்காரு இங்கே. பெருங்கொண்ட ஒரு குருக்கள், அன்பாலயத்துக்காக அங்கே உள்ள குழந்தைகளுக்காக நிறைய செய்தவர். அலங்காநல்லூர் ஸ்ரீதர் ஐயர் அவர்களை வருக வருகன வரவேற்கிற நல்ல மனிதர். அவங்கெல்லாம் புண்ணியஸ்தானம் பண்ணணும். எவ்வளவு பெரிய கோயில் நம்ம கோடிக்கணக்கில் கட்டினாலும் அவ இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. நமஸ்காரம்னா டெய்லி இங்கே வர்றிய, யாகம் யாரு வளர்க்குறது? நெய் ஊத்துங்கோ. சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேப்பா. ஐயரு அவர் பாவம், அவர் வேலையை செய்கிறாங்க, புனிதமான தொழில். அவர் வாட்டு ஓதிக்கிட்டு இருக்காரு, பயலுக பின்னாடி இருந்து லட்டை கொண்டு எரிஞ்சு விட்டாங்க முதுகுல. ஆனா அந்த ஐயர் உண்மையிலே வீரன், தேங்காய் எடுத்து இதெல்லாம் செய்யலாமா? அவா நல்ல வாக்கு சொல்லுங்க அண்ணா. நன்றி. ஆறு முனிய கலையரசு ஆறுமுனிய கலையரசு பின்பாட்டி இசையமுது. எங்க பெரிய பூக்கெல்லாம் தெரியும். பழைய ஆறுமுனிய சக்கரவர்த்திலாம் வயல்சேரி எங்க தாத்தா மூக்கையா தாத்தா இருப்பாரு. சிப்பா போட்டுக்கிட்டு பட்டையை அடிச்சு வெத்தலை போட்டுக்கிட்டு அவ்வளோ ஞானமா பாடினவங்க. இப்போ உட்காந்துருக்கேன் பார். இவனை பார்த்தா யாராவது ஆறுமுனிய சக்கரவர்த்தின்னு சொல்லுவீங்களா? மொத்த கறிக்கடைக்கு பிராயலி கோழி கொண்டு போடுற மாதிரியே இருக்கேன். ஆனா இந்த தம்பிட்ட ஒரு திறமை உண்டு. தான் தொண்டைக்கு என்ன முடியுமோ,
சிரிக்காதியப்பா.
தொண்டை என்றால் வாய்ஸ் ப்ரோ, அவன் தொண்டைக்கு என்ன முடியுமோ அதைத்தான் பாடுவேன். ஆனா அதை மட்டும் பாடி அத்தனை தமிழ் உறவுகளை இதயத்தில் குடியேறி இருக்கிறான் இந்த குண்டு பையன். இழைச்சாலும் இவனுக்கு கஞ்சி ஊற்ற முடியாது. ஒன்றரை சிப்பா அரிசி சோத்தை தின்று விட்டு ஒரு வீட்டில் ரெண்டு படி அரிசி கொடுங்க, போகும்போது பஸ்ஸில் ஊற வச்சு தின்றுக்குன்னு சொன்னவன் தான் இந்த லோக்கல் காண்டாமிருகம். அவன் இதுவரைக்கும் சட்டி ஓடலை என்பது குறிப்பிடத்தக்கது. நான் ஒரு நாள் கேட்டேன், மேடை இடையில யாரும் சண்டை வந்துச்சுன்னா ஓடும் போது உருகிக்கிச்சுன்னா அசிங்கப்படான். ஆனால் இவன் சொன்னான், ஆமை உள்வாங்கிருச்சு யாருக்கும் தெரியாது என்றான். ஆமை
தீபாவளி
ஏய் இது வரால இவன் என்ன பண்ணிட்டான் கேளு. தீபாவளிக்கு விடியவே இல்லை. அது வீட்டில் பாவம் தூங்கியிருக்க என்ன பண்ணிட்டேன், ஒரு மணிக்கெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி விட்டு பொண்டாட்டியை போய் எழுப்பியிருக்கேன். போதை இல்லை. ஏய் விடிஞ்சிருச்சு பணியாரம் சுடு. அது பார்த்துருக்கு, போடா முண்டை பழ, மணி ஒன்னே ஏழு தாண்டா ஆகுது, என்ன பணியாரம் நோத்தா விட்டு பணியாரம் போடா. சரின்னு சொன்னா எண்ணெயை தேய்ச்சி விட்டேன். அது வீட்டுக்காரம்மா சொல்லியிருக்கு என் குழந்தையா, அப்படியே திருமையன் டோல்கட்டு வரைக்கும் போயிட்டு வா, மண்டை காஞ்சிரும், அப்படியே வந்து குழி நான் பணியாரம் சுட்டுறேன். என் சிங்கம் சிங்க குட்டி எக்ஸல்ல போயிருக்கேன். எக்ஸல் வேற இன்ஜினில் புகை தள்ளி இருக்கு. அடிச்சிருக்கேன் கிட்டான் கிட்டான் கிட்டான்னு தீ பிடிச்சி எரிஞ்சிருக்கேன். ஏன்னா முண்டை அவன் அரை டன்னு நிறைய போதையில் போகும்போது இந்த டோல்கேட்டுக்கு முன்னாடி ஒரு பொட்டை மாடு காளை மாடு ஜம்பிங் டொங்காஸ்தான் மேலே தவி கிடக்கும் போது இந்த முண்டை போதையில் பார்த்தோன்னே என்ன டோல்கேட்டு கம்பி ஓட்டிருக்கு, கம்பி தூக்கட்டும் தூக்கட்டும் நின்றுருக்கேன். மாடுன்னு தெரியலை. அப்படியே காளை மாடு is very tired tired ஓசு உருவிங் இங்கிட்டு லாங்கிங். சரி கம்பி தூக்கிருச்சுன்னு உள்ள போயிருக்கேன். மறுபடி மாடு தவிருச்சு. தவுனா அந்த எக்ஸல் ரிம்முல கிச்சு கிச்சுன்னு அடிச்சு அடிச்சு அதுல பிறந்த வந்தே அவன்.
Hi bro. Rim ஓசு கிச்சு கிச்சு பயலுகடா.
எல்லாத்தையும் சொல்லிட்டான்டா.
யானை கதையா? இந்த வெடி ஓடட்டும் சொல்றேன். ஆறுமுனிய கலையரசு பெண்பாட்டு இசையமுது பாசத்துக்குரிய அன்பு தம்பி புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த எத்தனை பாடல்கள் பாடினாலும் இவனுடைய ஹைலைட் சாங் என்னன்னா அம்மா பாடல். அம்மா பாடலை பாடுவான். இங்க இருக்கக்கூடிய உறவுகளை கைதட்ட வைக்கும் அளவில் இருக்கும் அந்த பாடல். புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த டி ஆர் மணிகண்டன் அவர்கள் ஆறுமுனியம் பாடல்.
அல்லோ, எல்லாரும் அழுகிற மாதிரி பாட வைக்கணுமாண்ணே? எல்லாரும் அழுகிற மாதிரி பாடணுமாண்ணே?
ஏன் பன்னெண்டு மூடை சிமெண்ட்டை கொட்டி தூவி விடு, அழுகிற மாதிரி பாட வைப்பா.
அல்லோ, ஓ சிக்கு புக்கு ரயிலே கலக்குது பாரி ஸ்டைலே, சிக்குவாலா சிக்குவாலா மயிலே, ஓகே நாடி தூளே.
இன்னைக்கு செடிக்கு செடி நடுவே, செடிக்கு செடி நடுவே என்ன பார்த்தா ஐயா நீ திண்ட காசை பார்த்தா ஒரு வீடு கட்டலாம்டா. நாடகத்துக்கு வந்தியா கேதத்துக்கு வந்தியா?
என்னடா
சிக்குவாளா தொடச்சுக்கு நக்குவாளா? பாட்டு மயிர பாரு, அம்மா பாட்டு பாட முடியல.
ஆத்தாணி இல்லேனா நீ சிரிக்காரா உன்ற போடா. ஆத்தாணி இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதச்ச இடம் பாப்பதுக்கா. எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவானம்மா பட்ட கடனை நான் அடைக்க. ஆத்தா நீ இல்லேன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தே உன்னை புதச்ச இடம் பாப்பதுக்கா. எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முடிக்க, இங்க போய் தேடுவான் அம்மா பட்ட கடனை நான் அடைக்க. நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்தவனோ நீ என்று அப்புறமா தெரிஞ்சது. நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்தவனோ நீ என்று அப்புறம்தான் தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலும் நீ கலகலன்னு சிரிச்ச, கண்டாங்கி சேலையிலேயே கண்ணீரை தொடச்ச. ஆத்தா நீ இல்லேன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதச்ச இடம் பாப்பதுக்கா. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய் நினைச்ச, கலங்கிடுவான் புள்ளைன்னு சாவ கூட மறைச்ச. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய் நினைச்ச, கலங்கிடுவான் புள்ளைன்னு சாவ கூட மறைச்ச. திருநீரு பூசுன கை திருநீராய் ஆனதோ, திருநீரு பூசுன கை திருநீராய் ஆனதோ. திரும்ப வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ. ஆத்தா நீ இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தே உன்னை புதச்ச இடம் பாப்பதுக்கா. என்ன போல பாவி யாரும் இங்கே வந்து பொறக்கல, என்ன போல பாவி யாரும் இங்கே வந்து பொறக்கல. கொள்ளி வைக்கும் குடுப்புனையும் எனக்கு இங்கே கிடைக்கல. என்ன போல பாவி யாரும் இங்கே வந்து பொறக்கல, கொள்ளி வைக்கும் குடுப்போனையும் எனக்கு எங்கே கிடைக்கல. ஏ கண்ண விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும். நன்றி.